அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற அற்புதமான ஒரு பதிவு. நம்முடைய இந்த சமயத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா சமயத்திலுமே தீபத்துக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு இடம் இருக்குங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பரிகாரங்கள் ஒரு வீட்லையாக இருக்கட்டும், கோவிலையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது விசேஷங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும் முதல் விஷயம் என்ன பண்ணுறோம்? தீபம் தான் ஃபஸ்ட்டு ஏற்றுறோம். ஏன்னா இந்த தீபமானது ஏற ஏற எப்படி ஒளி கொடுக்குதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கை ஒளிரும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் ஓடிப்போய் நம்முடைய வாழ்க்கையானது பிரகாசிக்குங்கிற நம்பிக்கை. அப்படிப்பட்ட தீபங்கள் நம்ம ஏற்றுறப்ப காமாட்சி விளக்காக இருக்கட்டும், அகல் விளக்காக இருக்கட்டும், எந்த விளக்காக இருந்தாலுமே நம்முடைய வேண்டுதல்கள் நடக்கணும், நமக்கு வந்து காரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு இந்த தீபங்கள் ஏற்றுறப்ப இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் அந்த தீபத்தில் சேர்த்தாலே போதும், நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளை பற்றின ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வீட்லேயுமே காலையிலையும் மாலையிலையும் நம்ம கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபடணும்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் ஆன்றோர்களுடைய வாக்கு. ஏன்னா எந்த வீட்டில் இந்த ஒளியானது நமக்கு ஏற்றி வழிபடப்படுகிறதோ அந்த இடத்துல தெய்வத்துடைய அருட்கடாட்சம், தெய்வத்துடைய அம்சமானது அந்த வீட்டில் நிரந்தரமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி பல மகத்துவங்கள் தீபத்தில் இருக்குங்க. அப்படிப்பட்ட தீபத்தில் சில விசேஷமான இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்த்து ஏற்றுறப்ப தெய்வ அம்சம் மட்டும் கிடையாது, தெய்வமே நமக்கு வசியமாகி நம்முடைய காரியத்தை நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாளுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லா பூஜை கடைகள் நமக்கு வந்து மளிகை கடையில் கூட இந்த ஒரு பொருள் கிடைக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா ஜவ்வாது பவுடர். நம்ம சின்னதான ஒரு பாட்டிலில் இருக்கும். அதிகபட்சமாக இருபத்தைந்து ரூபாயிலிருந்து ஒரு முப்பத்தைந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே தாங்க இருக்கும். குட்டி பாட்டிலில் கிடைக்கும் நமக்கு. இதை வந்து இந்த பொடியை வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒரு விஷயங்கள் நமக்கு வேண்டுதல்கள் நீங்கள் வைக்கிறீங்க, வீடாக இருக்கட்டும் கோவிலாக இருக்கட்டும், அப்போ நம்ம அந்த தீபங்கள் ஏற்றுறப்ப இல்லாட்டி விசேஷமான நாட்களை நம்ம தீபங்கள் ஏற்றுறப்ப இப்போ சுத்தமான இப்போ நல்லெண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றுனா நீங்கள் வந்து இந்த பொடியை கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி நெய் நம்ம விட்டு நம்ம தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்பயுமே இந்த ஒரு பொடியை போட்டுக்கலாம். இந்த ஒரு பொடி போட்டுட்டு நம்ம தீபங்கள் ஏற்றுறப்ப நமக்கு தெய்வங்கள் முழுக்க முழுக்க வசியமாகும். நம்முடைய வேண்டுதலானது விரைவிலே வந்து நமக்கு நடக்கும் நம்பப்படுது. ஏன்னா இந்த ஜவ்வாது பொடிக்கு நிறைய ஒரு ஆன்மீகத்தன்மைகள் இருக்குது. இந்த ஜவ்வாது வந்து சித்தர்களால் ஆயிரம் வருஷத்துக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு வாசனை பொருள். இதை வந்து ஆன்மீக குருக்கள் தன்னுடைய ஆன்மீக அந்த பயிற்சிக்காக அதை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கண்டுபிடிச்சாங்க.
இந்த ஜவ்வாது சந்தனக்கட்டை, மூலிகை, நறுமணமிக்க அந்த பொருட்கள், மலர்கள் இதெல்லாம் வச்சு தான் இந்த ஜவ்வாதை வந்து செஞ்சாங்களாம். இந்த இதை வந்து கோவிலில் தான் நிறைய இடத்துல வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதை வந்து கோவிலில் வந்து மூலவருக்கு பயன்படுத்துகிறப்ப இறை ஆற்றலானது அதிகரிக்கும். நம்ம கோவிலுக்குள்ளே நுழையிறப்பே நமக்குள்ளே நல்ல ஒரு வாசனம் வருது, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல இருந்து இருக்கிறத நம்மளே கண்கூடாக பார்க்கலாம் பாருங்க. அப்படிப்பட்ட இந்த பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப நம்ம குடும்பத்தில் வந்து எதிர்மறை சக்திகள்ங்கிறது அந்த இடத்திலே இருப்பதிலேன்னு ஒரு ஐதீகம். அதே மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு இறை ஆற்றல், தெய்வீக ஒரு அம்சம், நமக்கு குல தெய்வத்துடைய வசியம், இது எல்லாமே நமக்கு நடக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த ஜவ்வாதுவை வந்து நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கோ இல்லை காலபைரவருக்கோ நம்ம வந்து கொண்டு போய் சமர்ப்பிச்சோன்னா உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இருந்து வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும்னு ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஜவ்வாது வச்சு நம்முடைய வீடுகளில் உங்களுக்கு வேண்டுதல்கள் நடப்பதற்கு நீங்கள் இது மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொ ஒரு வேண் காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பரிகாரங்கள் சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா? அப்படி பரிகாரங்கள் செய்கிறப்ப எப்பெல்லாம் இந்த தீப வழிபாடுகள் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் கொஞ்சோண்டு ஜவ்வாது பொடியை மட்டும் போட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய குல தெய்வமும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வீக அம்சங்களும் நல்லபடியாக நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இது எல்லாமே நமக்கு மேலோங்கி அந்த நினச்ச காரியங்கள் உடனுக்குடனே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தியை இந்த தீபமானதே நமக்கு கொண்டு வரும். நம்முடைய வீடுகளில் இந்த பூஜைகள் நம்ம செய்கிறப்ப செவ்வாய் வெள்ளிக்கிழமைலாம் நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம் பார்த்தீங்களா? அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக ஜவ்வாது பொடியும் கலந்துட்டு அந்த மஞ்சளோடு சேர்த்து நம்ம சுவாமிக்கு வைக்கிறப்ப அந்த நம்மளுடைய பூஜா ரூமே அப்படியே ஒரு கோவிலுக்குள்ளே நுழைஞ்சு வர மாதிரி அப்படி ஒரு இறை சக்தியோடு அப்படி இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு வாசமாக தெய்வீக ஒரு அம்சத்தோடு இருக்கும்னு சொல்லப்படுது. அதனால் இந்த ஒரு டிப்ஸையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்முடைய உங்கள் வீட்டில் இப்போ டெய்லி இப்போ விளக்கு ஏற்றுறப்ப இந்த பொடி போட்டு ஏற்றலாம். இல்லாட்டி வந்து இப்போ சின்ன பாட்டில் தாம்மா இருக்குது அப்படிங்கிறவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை நமக்கு பூஜைகள் வருது பார்த்தீங்களா, நம்ம தீபங்கள் ஏற்றுறப்ப அப்போ நீங்கள் இந்த பொடி போட்டலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி நல்லெண்ணெய் சுவாமிக்கு வாங்குறப்ப அந்த பாட்டிலே கொஞ்சமாக, அதாவது மொத்த பாட்டிலே கொஞ்சோண்டு இந்த பொடியையும் போட்டு அப்படி கலந்துட்டு நம்ம எப்பயுமே டெய்லி அப்படி ஏற்றுறப்ப அந்த எண்ணெயானது ரொம்ப வாசமாக ரொம்ப நல்லா தெய்வீக அம்சத்தோடு இருக்கும். அப்படி உங்களுக்கு எப்படி முடியுதோ அது மாதிரி. ஆனால் அந்த ஜவ்வாது பொடியை கலந்து உங்கள் வீட்டில் மட்டும் தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். சகல தெய்வங்களும் வசியமாகும், நம்முடைய காரியங்களும் சித்தியாகும், நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு தெய்வீக அம்சங்கள் என்றைக்குமே மேலோங்கும். நிச்சயம் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். என்றைக்குமே வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.